அன்பார்ந்த பெரிய தாய்மார்களே ஒரு அற்புதமான மனிதன் வாழ்ந்து மறைந்து அதே இடத்திலே நாம் எல்லாம் ஏதோ புண்ணியம் செய்திருக்கின்றோம் நாமும் நின்று கொண்டிருக்கின்றோம் அந்த மனிதனுக்கு மரியாதை செய்து கொண்டிருக்கின்றோம் அந்த மனிதனுடைய திருவுருவ சிலையை எல்லாம் திறந்து வைத்து விட்டு எப்பொழுதுமே கோயில் சென்று பார்க்கும் பொழுது ஒரு கல்லை எடுத்து சிலையாக ஒளிவரப்பார் அது கல் சிலைதான் அது ஒரு நல்ல மனிதன் அதை பக்குவமாக பார்த்து கொண்டு நல்ல ஆகம சாஸ்திரத்தின் பூஜை விதிமுறைப்படி அதை பராமரிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த கல்லுக்கு ஒரு உயிர் வருகிறது கடவுளாக அந்த கல் மாறுகிறது இன்னைக்கு அதை வெறும் சிலையாக நான் பார்க்கவில்லை இந்த மனிதன் வாழ்ந்த இந்த மண்ணிலே இது சிலையாக வடிவமைத்து நிற்கும் பொழுது உயிர் பெற்று அதே வேலாயுதம் ஐயா நம்மோடு நிற்கும் அளவுக்கு தான் நான் அதை பார்க்கின்றேன் அதுவும் குறிப்பாக அந்த சிலையை வடிவமைத்த சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நம்முடைய அலுவலகத்திற்கு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருந்தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தான் அப்ப அவர் புதிதாக சிலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு கம்பெனி தான் ஒரு ஆரம்பிச்சாங்க இன்ஜினியரிங் கன்னியாகுமரியில் இருக்கிறீங்க வாய்ப்புகள் இருக்குமா சிலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும் ஒரு தலைநகரமாக இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும் கன்னியாகுமரியில் எப்படி அந்த வாய்ப்பை உருவாக்க போறீங்கன்னு அன்னைக்கு கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சொன்னாங்க நாங்கள் இந்த ஊர் பகுதியை சார்ந்தவர்கள் இங்கேயே இருந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து இந்த ஊரை சார்ந்து எங்களுடைய தொழிலை நாங்கள் வடிவமைக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் இருக்கின்றோம் என்று சொன்னார்கள் இரண்டு ஆண்டுகள் கழித்து பார்க்கின்ற இந்த இந்த இது அவர் அவர் செய்த செய்த சிலை சிலை பெரிய ஒரு விஷயம் அந்த வேலாயுதான் ஆண்டோர்களுக்கு ஆண்டோர்கள் அருமையான மனிதர்கள் எல்லாம் மேடையும் மீது இருக்கின்றார்கள் மிக முக்கியமாக ஆசியுரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய வெள்ளிமலை சாமிகள் சேத்தினைஜி மகராஜ் சுவாமிகள் நம்மோடு இருக்கின்றார்கள் அவருடைய அன்பும் பரிவும் பாசமும் எப்பொழுதும் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமையாக நம்ம எல்லாம் ஒரே இடத்துல கூடி இந்த நிகழ்ச்சிக்கு பட்டு மிக வேகமாக இந்த சிலையை வடிவமைத்து அதை திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்திருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் தர்மராஜ் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார் அதே போல நம்முடைய சட்டமன்ற குழு தலைவர் நம் அண்ணாச்சி நம்முடைய பண்ணையார் திருநெல்வேலியிலிருந்து இங்கே ஓடோடி வந்திருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் வாழுகின்ற காந்தியாக இருந்த தமிழகத்தில் வரக்கூடிய அரசியல்வாதிகள் இது போன்று இருக்க முடியாது என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய ஐயா எம் ஆர் காந்தி அவர்கள் ஓடு இருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்து நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னதை விட ஐந்தாண்டு காலம் தமக்கு பொறுப்பிருந்தும் கூட இரண்டு ஆண்டுக்கு மேல முழுமையாக அந்த பொறுப்பு இருந்தும் கூட அந்த பொறுப்பை துறந்து விட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கருப்பத்தை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய இயக்கத்தை இணைந்திருக்கக்கூடிய சகோதரி விஜயதாரணி அவர்கள் மோடி இருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் இருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அந்த பகுதியினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள் இருக்கின்றார்கள் அவர் நன்றியை தெரிவித்து மாநிலத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய மீனாதி அக்கா இருக்கின்றார்கள் நன்றி தெரிவித்து நம்முடைய மகளிர் அணியினுடைய மாநில தலைவி நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அக்கா உமரகிரி ராஜன் அவர்கள் இருக்கின்றார்கள் அவருக்கு வணக்கத்தை தெரிவித்து நம்முடைய சிவச்சந்திர சுவாமி அவர்கள் எப்பொழுதும் கூட இந்த பகுதியிலே ஆன்மீக விதையை மிக வேகமாக விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மனிதர் அவரும் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்து மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய முக்கியமான தலைவர்கள் குறிப்பாக இந்த மண்டலனுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வி சி கண்ணன் அவர்களுக்கும் மாவட்ட செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் மனோகர குமார் அவர்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கும் ஆர் எஸ் எஸ் பெரும் தலைவர்கள் முன்னொருக்கியில் அமர்ந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணங்கு கலந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு ஐயா வேலாயுதம் அவரோடு நெருங்கி பழகி அவரோடு வாழ்ந்து அவருடைய பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இன்னும் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் இந்த அவருடைய தோட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க இங்க இருக்கக்கூடிய எல்லா ஆண்டோர்கள் சான்றோர்கள் நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் இளைஞர் படை எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றி அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் வேலாயுதம் அவருடைய பெயர் எப்பொழுதும் கூட தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு பெயர் அடல் பிகாரி வாஜ்பாயி அவர்கள் சென்னையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்பொழுது சொன்னாங்க இன்னைக்கு வேலாயுதம் ஐயா வந்து எம்எல்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்று அப்ப வாஜ்பாய் சென்னை மேடையிலே பெருமையாக சொன்னாங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறாங்க வேலாயுதம் அந்த எம்எல்ஏவா இருக்கிறாங்க காஷ்மீர்ல நமக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்று வாஜ்பாய் அவர்கள் அவர் பிரதமராக இருந்த பொழுது சென்னை வந்த பொதுக்கூட்டத்தில் வேலாயுத மையாவை மையமாக வச்சு பேசினார் அந்த பெருமையெல்லாம் வேலாயுத மையா நமக்கு கொடுத்திருக்கிறாங்க அதுவும் மட்டும் இல்லை ஆர் எஸ் எஸ் பேரையக்கத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இங்கே அவர் நின்ற முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாக இருக்கட்டும் தொடர்ந்து மக்கள் பணியில் பயணம் செய்து அதற்கு மக்கள் கொடுத்த பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சட்டமன்ற உறுப்பினர் அந்த ஐந்து ஆண்டு காலம் உங்களுக்கு தெரியும் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எப்பொழுதுமே கேட்பாங்க பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவருடைய முழு அன்பை பெற்றவர் எல்லாருமே சொல்லுவாங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய மூத்த தலைவர்கள் சொல்லுவாங்க இவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மறுக்காமல் அந்த அளவுக்கு இவர்கள் மீது ஒரு தனி பாசம் ஏன் வேலாயுடைய குடும்ப விழாவில் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கும் பொழுது ஒரு வார்த்தை பயன்படுத்தினார் என்னுடைய அப்பாவுக்கு நான் மகனாக இருந்தாலும் கூட கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சென்னை பிள்ளையாக ஒருத்தர் இருக்காங்கன்னா அது மறை இந்த மறைந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வேலாயுதம் அவர்கள் அப்படின்னு ஒரு குடும்ப விழாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவங்க சொல்றாங்க இயக்கத்துல சித்தாந்தத்துல நாம் மாறுபட்ட கோட்ல இருக்கிறோம் நமக்கும் திமுகவுக்கும் ஏணி வச்சாலும் கூட வேறு வேறு பாதையிலே நம்முடைய சித்தாந்தத்துல இருக்கின்றோம் நாம் இருவரும் ஆனா அந்த சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய வேலாயுதம் ஐயாவுடைய பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் நீங்க பாருங்க எந்த அளவுக்கு ஒரு மனிதனாக ஒரு எம்எல்ஏவாக நம்முடைய பாரதிய கட்சி ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனி மனிதராக அவர் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் இல்லை என்றால் ஒரு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களோ இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களோ இவரை பற்றி இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாங்களா அப்படின்னு நம்ம ஒரு நிமிஷம் யோசிக்கிறேன் அதையெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு பெரிய ஒரு நெருடலுங்க எப்பொழுதுமே வேலாயுதம் ஐயா நம்மை விட்டு பிரிந்து சென்று விடுவார் என்று ஒரு நிமிஷம் கூட நான் நினைக்கல நேற்று இதே நேரம் ஊட்டி மலை அடிவாரத்தில் மேட்டுப்பாளையத்தில் இதே நேரத்தில் நேற்றுங்க நம்முடைய முன்னாள் நீலகிரியினுடைய இரண்டு முறை எம்பி மாஸ்டர் மாதன் ஐயாவுடைய வீட்டில் இருந்தேன் ஐயாவுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயது உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் உணவு எடுத்துக்கு மறுக்கிறாங்க அவங்க குடும்பத்திலேருந்து சொன்னாங்க உணவு இல்லை மூக்கு தான் உணவு நான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று பார்ப்பதற்காக அவருடைய இல்லத்திற்கு சென்றிருந்தேன் ரொம்ப நெருடலாக இருந்தது நான் பக்கத்தில் உட்கார பொழுதுங்க அந்த மனிதன் பேசுவதுக்கு முயற்சி செஞ்சு பேசுறாங்க ஆனால் கண்ணிலிருந்து தண்ணீர் கண்ணீர் கொட்டு தான் நான் ஒரு பேச முடியல அதே ஒரு மணி நேரத்திற்கு மேலே பார்க்க முடியாமல் கண்ணீரோடு அந்த இல்லத்திலிருந்து நேற்று வெளியே நடந்து வந்தோம் எதற்காக இதை சொல்றோம் நம்முடைய இயக்கத்துல இதுவரை கட்சியெல்லாம் வளர்த்தி ஆலம்பரமாக உருவாக்குவதற்கு பாடுபட்ட தலைவர்கள் ஒரு ஒருவராக நம்மை விட்டு நீங்க ஆரம்பித்திருக்கின்றனர் மூத்தவர்கள் முன்னோடிகள் இந்த கட்சி இன்னைக்கு பரவாயில்லைங்க நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கின்றோம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் அந்த காலகட்டத்தை யோசிச்சு பாருங்க தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு ரெண்டாயிரத்துல அன்னைக்கு வளர்த்தவர்கள்லாம் நம்ம மோடி இல்லை என்கின்ற பெரிய நெருடல் நமக்கு வர ஆரம்பித்திருக்கிறோம் அதே நேரத்தில் அந்த கட்சி அடுத்த பத்தாண்டு காலம் நம்முடைய வளர்ச்சியை பார்ப்பதற்கு அவர்கள் இல்லையே அப்படிங்கிற நிருடலும் நமக்கு இருக்கு பேசும்பொழுது மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சி காந்தியா சொன்னாங்க பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது வேலாயுதம் ஐயாவுடைய பெரும் விருப்பம் என்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க இன்னைக்கு ஐயாவோருடைய கண் முன்னால் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது அதனால் அதை பார்ப்பதற்கு ஐயா நம்மோடு இல்லை என்கின்ற நெருடல் இரண்டாவது நெருடல் ஐயா பல முறை நம்முடைய அலுவலகத்துக்கு வருவாங்க ரொம்ப எளிமையா நார்மலா வந்து அலுவலகத்துல அவங்களே பொறுமையா காத்திருத்து வந்து பார்த்துட்டு போவாங்க என்னையோ விநாயகம்ஜி அவர்களையும் வந்து சந்திச்சுட்டு போவான் வந்து எப்பவுமே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்பான் ஆனா எப்பொழுதும் கூட இந்த கன்னியாகுமரியை பொறுத்தவரை இங்க இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ஃபிட்டா இருப்பாங்க உடல் ரொம்ப தகுதியா இருக்கக்கூடியவர் வேலாயு மையாவும் அதே போலதான் மற்ற தமிழகத்தினுடைய மற்ற பகுதி கன்னியாகுமரிக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையாக இருக்கக்கூடிய மனிதர்கள் இங்க இருக்கிறாங்க உடல் வலிமை அதிகம் அதனால வேலாயு மையாட்டம் எப்பொழுதுமே இன்னும் பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் வலிமையே இருப்பாங்கன்னு தான் நான் பார்த்தேன் அர்ஜென்சி எப்பவுமே பார்க்கலை அவருடைய இல்ல விழாவிற்கு அழைத்த பொழுது ஓடி வந்தோம் சமீபத்துல தேர்தலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட போன மாசம் போன வருஷம் நவம்பர்லயே வந்தாங்க அலுவலகத்திற்கு உள்ளூர்ல கும்பாபிஷேகம் இருக்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்று உற்றுக்கொண்டு தேதி கொடுத்த பிறகு அதன் பிறகு தேர்தல் தேதி வந்துச்சு அந்த கும்பாபிஷேகத்துக்கு வரும்பொழுது இன்னைக்கு வரும்பொழுது சொன்னாங்க தோட்டத்துல வரும் பொழுது தங்குவதற்கான ஏற்பாடுகள் பாதுகாப்பு அதிகாரிகள் இங்க தங்கணுங்கிற பெரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்து காத்திருந்தார்கள் அப்படின்னு இப்ப சொன்னாங்க அதுவும் ஒரு பெரிய ரெண்டு அதையெல்லாம் தாண்டி வேலாயுதம் ஐயா அவர்கள் இறந்த அன்னைக்கு நாங்கள் எல்லோருமே ஆந்திர பிரதேசில் தேர்தல் பணியில் இருந்தோம் எனக்கு வந்து கட்சியினுடைய அலுவலக பொறுப்பு கொடுத்திருந்தாங்க அலுவலகத்தை விட்டு வெளியே செல்லக்கூடாது என்கின்ற உத்தரவாதத்தோடு இன்னைக்கு அமர்த்தியிருந்தார்கள் இந்த லோக்சபா எலெக்ஷன் ஐயா இறந்த செய்தி கேட்டவுடன் நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் சந்தோஷ்ஜி அவங்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து உடனடியாக நான் செல்லணும் டேன் கிளம்பு அப்படின்னாங்க ஒரே ஒரு விமானம் இருந்தது ஹைதராபாத்லேருந்து திருவனந்தபுரத்திற்கு கிளம்பி செல்வதற்கு முன்பு விமான நிலையத்திற்கும் சென்று அந்த விமானம் கிளம்பிடுச்சு அதுக்கப்புறம் அவருடைய மகனுக்கும் ஐயா நான் ஹைதராபாத்தில் இருக்கேன் விமானம் ஒரே விமானம் கிளம்பிடுச்சு நான் ரோடு மார்க்கமாக மாறி மாறி வந்தேன் அப்படின்னா சாயந்திரம் ஆயிரும் என்னால் வந்து ஐயாவுனுடைய திருவுருளை பார்க்க முடியாதனால நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்ற பெரிய ஒரு நெருக்கம் இரண்டாவது நம்முடைய அலுவலகத்தில் ஆர்எஸ்எஸ்டைய பேரக்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தேதி குறித்து ஐயாவுனுடைய மரியாதை அங்கே செய்ய வேண்டும் என்று குறித்திருந்தோம் தேதியெல்லாம் குறித்து எல்லா ரெடியாய் குடும்பமெல்லாம் வந்த பிறகு அகில இந்திய நம்முடைய கட்சித் தலைவர்கள் என்னை அவசரமாக கர்நாடகாவுக்கு சென்று பெங்களூருல ஒரு நிகழ்ச்சியை பங்கெடுக்க வேண்டும் என்று சொன்னார் அது பெரிய தான் அந்த நிகழ்வுக்கு நான் வந்திருந்தேன் இன்னைக்கு ஒரு பெரிய நான் யோசிச்சிட்டே இருந்தேன் என்ன நடந்தாலும் இன்னைக்கு போயிடணும் நேரமே கிளம்பி போயிடணும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம போயிடணும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இரண்டு முறை நாம் முயற்சித்தும் கூட ஐயாவோட இடத்துக்கு நம்மால் வர முடியவில்லை என்றனால் இன்னைக்கு என்னுடைய கடனை கடனை நான் செய்வதாக என்று நான் பார்க்கின்றேன் இந்த இடத்திற்கு வந்து நம்முடைய தலைவர்களோடு இணைந்து அவருடைய திருவுருவச் சிலையை திறந்து வைப்பதன் மூலமாக எங்களுடைய பணியை நாங்கள் செய்திருக்கின்றோம் அதே நேரத்துல அந்த பணி இன்னும் முழுமையாக நாங்கள் செய்யவில்லை இந்த கட்சியை இன்னும் வளர்க்க வேண்டும் இந்த கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் அது வேலாயுதமையாவுடைய நினைவை எப்பொழுதும் நம்மோடு இருந்து நம்மை அது பாதுகாக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கும் அதையெல்லாம் தாண்டி வேலாயுதமையாவுடைய நினைவை பொறுத்தவரை கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா அக்ரஸிவா இளைஞர்கள் இருக்கிறார் காரணம் ஹிந்துத்துவா வலுவாக வேலூர் இருக்கக்கூடிய பகுதி இன்னைக்கு மேடையில் இருக்கும் பொழுது மேடைக்கு வருவாங்க அந்த தள்ளுமுன்னு தான் வருவாங்க கடந்த ஒரு இரண்டு மூன்று நிகழ்ச்சி நம்ம பார்ப்போம் நம்மளுடைய கட்சி வேகமா வளருது கட்டுக்கடங்காத கூட்டம் எல்லா பக்கம் இருக்கு இளைஞர்கள் பெரிய அளவுல பெண்கள் வர்றாங்க அதை வேலாயுத மையாவும் பார்த்து ரசித்து தான் வருவாங்க நாங்க மேலே இருந்து பதறுவோம் ஐயா எந்த பாதுகாப்போடு மேல மேடை கூட்டிட்டு வரணும் நான் அவர் அதை ரொம்ப ரசிப்பார் அவர் குறிப்பாக அவருடைய சொந்த மண்ணில் கட்சியினுடைய ஆக்ரோஷமான வளர்ச்சி இதையெல்லாம் பார்க்கும்பொழுது ரசிச்சு தள்ளாடி அந்த கூட்டத்திலே கிட்டத்தட்ட பிதுங்கிதான் வேலாயுதையா மேடைக்கு வருவாங்க எனக்கு ஒரு கடந்த ஒரு மூன்று நிகழ்ச்சிகள் கன்னியாகுமாரில அது பசுமையாக என்னுடைய கண்ணிலே அது ஞாபகம் இருக்கிறது அதையெல்லாம் தாண்டி ஏற்கனவே சொன்னது போல காந்தி ஐயாவாக இருக்கட்டும் மையாவாக இருக்கட்டும் இவரெல்லாம் தமிழகத்தினுடைய அரசியல் ஒரு வித்தியாசமான அரசியல்வாதிகள் இவர் ஒவ்வொரு மறுபடியும் யாரும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை முழுவதுமாக இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு முழுவதுமாக தேசியத்திற்காக ஆன்மீகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய மண் எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஒரு கோட்டையாக இருந்த மண் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை எல்லாம் பாதுகாத்தும் கொடியை பார்த்து தான் இந்த ஊருக்குள்ள வர முடியும் அப்படிப்பட்ட பெருமை இந்த மண்ணுக்கு இருக்கு அந்த மண்ணுல இன்னைக்கு வேலாயுதம் ஐயா அவனுடைய சிலைக்கு ஒரு பெருமையாக ஒரு திறப்பு விழா நாம் நடத்தி இருக்கின்றோம் அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த சிலைக்கு எப்ப உயிர் வருனாங்க தினமும் வந்து நாம் பார்த்து இதை பூஜித்து நம்முடைய மரியாதை செலுத்தும் பொழுது தொடர்ந்து இந்த சிலைக்கு எப்பொழுதும் வேண்டுகோள் அப்பப்ப நாம் இங்கே பொழுது வேலாயுதம் ஐயாவை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இங்கே வந்து ஐயாவுடைய சிலையை பார்த்து விட்டு சென்றால் இந்த பகுதி இன்னும் அந்த வைப்ரேஷனோடு இன்னும் அது புதுகுலத்தோடு இருக்கும் இன்னைக்கு நம்ம சிலையை திறந்து வச்சிட்டோம் வேலாயுதம் ஐயாவுடைய குடும்ப வாரிசுகள் எல்லோருமே இன்னைக்கு அவங்க முழு நேர அரசியல் யாருமே கிடையாது அவர்கள் எல்லோரும் தனிப்பட்ட முறையில தங்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக அவருடைய தம்பியாக இருக்கக்கூடிய சுரேஷ் அவர்களாக இருக்கட்டும் மகனாக இருக்கக்கூடிய ராம் பகவத்தாக இருக்கட்டும் அவருடைய மகள்களாக இருக்கக்கூடிய நிவேதித்தவாக இருக்கட்டும் சிவநந்தினியாக இருக்கட்டும் எல்லோரும் இன்னைக்கு முழு நேர அரசியல்வாதிகள் கிடையாது தனக்கென்று ஒரு குடும்பம் சமுதாயத்துல பணியை செய்யலாம் அதனால் வேலாயுதம் ஐயா இல்லை நாம் இந்த இல்லத்திற்கு வரக்கூடாது அப்படிங்கிற முடிவை நம்ம யாரும் எடுக்கக்கூடாதுங்க தொடர்ந்து இங்கே வந்தால் மட்டும்தான் இந்த சிலைக்கு எப்பொழுதுமே உயிர் இருக்கும் ஆன்மா எப்பொழுதும் இங்க இருக்கும் எல்லா அன்பு சொந்தங்கள் குறிப்பாக குமரியில் அன்பு சொந்தங்கள் மட்டும்தான் இந்த மண்ணுக்கு இருக்கக்கூடிய தன்மை நமக்கு இன்னும் ஒரு உற்சாகத்தை கொடுக்கும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றியதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற விரும்புகிறேன் காரணம் இளைஞர்களுக்கு அது தெரிய வேண்டும் என்பதற்காக அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது கன்னியாகுமரியினுடைய வளர்ச்சிக்காக பெரிய குரல் கொடுத்தவர் ஆசாரி பள்ளத்துல மருத்துவக் கல்லூரி இருக்குன்னா அதற்கு முதன் முதலாக யாரு குரல் கொடுத்தாங்க நீங்க சரித்திரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா வேலாயுதம் தான் முதன் முதலாக அவருடைய காலகட்டத்துலதான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ஒரு மருத்துவம் மருத்துவம் படிக்கிற கல்லூரி வந்துருச்சுங்க இப்ப வந்துருச்சு அன்னைக்கு ஒரு பொறியியல் படிக்கிற கூட கன்னியாகுமரி கூட கல்லூரி இல்லை அவர்கள் எல்லாம் வெளியே செல்ல ஆரம்பித்த பொழுது குமரிக்கு முதன் முதலாக மருத் மருத்துவக் கல்லூரிக்கு இவர் குரல் கொடுத்தார் இவருடைய காலகட்டத்துல பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்தாங்க மூன்று பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்தாங்கன்னா அதுவும் காலகட்டத்தில் அதுவும் நடந்தது காரணம் இளைஞர்கள் சாலை பணியாளர்கள் இருப்பாங்க இந்த டேமேஜ் அப்படின்னா அதை அப்பப்ப செப்பனிடுவதற்கு சரி பண்ணுவதற்கு அது வந்து குறிப்பாக ஒரு முதலமைச்சர் வந்த பொழுது அந்த முழுதாக அந்த பணியாளர்களை எடுத்துட்டாங்க அதே வேலாயுதம் ஐயா சட்டமன்றத்துல தன்னுடைய பேச்சின் மூலமாக அது இன்னும் எல்லாம் சொல்றாங்க நம்முடைய தலைவர்கள் நகைச்சுவையாக எப்படி நாம ஒரு சைக்கிள் வச்சிருந்தா கூட அந்த டியூபுக்கு அப்பப்ப பஞ்சர் போடணுமோ அதுக்காக பஞ்சர் கடையே இல்லாம இருந்தா எப்படி சைக்கிள் ஓட்டுறது இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முன்பு நீங்க எல்லாத்தையும் நீக்கிட்டீங்க இன்னைக்கு ரோட்லயே அதே மாதிரி பஞ்சர் ஆகும் பொழுது அங்கே ஆட்கள் தானே சரி பண்ண முடியும் என்று இவருடைய பேச்சுக்காக தமிழகம் முழுவதுமே மறுபடியும் ஐந்தாயிரம் சாலை பணியாளர்கள் மறுபடியும் பணிக்கு வந்தாங்க அதுவும் வேராயுதமையா அவருடைய சாதனை இந்த மாதிரி சத்தமே இல்லாம பல விஷயங்கள் பேசியிருக்கிறான் ஆர்டிஓ அலுவலகத்தை மார்த்தாண்டத்துல புதிதாக இவருடைய காலத்துல திறந்து இருந்து குமரியினுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து பேசிய ஒரு மாமனிவர் அதன் பிறகு நடந்த அடுத்த தேர்தலில் சொற்ப வாக்கு நானூத்தி ஐம்பது வாக்கு வித்தியாசம்ல தான் வெற்றி வாய்ப்பை தவறு விட்டான் சொற்ப வாக்குல சொற்ப வாக்குல நானூத்தி ஐம்பது வாக்கு வித்தியாசத்துல இரண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் வெற்றி வாய்ப்பை விட்டும் கூட தொடர்ந்து இன்று வரை அவர் எம்எல்ஏவாக இருந்த பொழுது அக்கா விஜயதாரணி அவங்க சொன்னாங்க எம்எல்ஏவாக இருந்த பொழுது எப்படி பணி செய்தாரோ இறக்கும் வரை அதே அக்கறை அதே சமூக உணர்வு அதே பொறுப்புணர்ச்சி அதே ஒரு தலைமை பண்பு அப்படியே அவங்க கொண்டு வந்தாங்க நம்முடைய சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கும் கட்சியின் சார்பாக நான் நன்றி சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் காரணம் அண்ணனுடைய தலைமையில நம்முடைய நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் ஐயா வேலாயுதம் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்து அதை சட்டமன்றத்தில் செயல்படுத்தி இருக்கின்றார்கள் அதற்கும் நம்முடைய கட்சி சார்பாக அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் அதனால் இன்னைக்கு மாநில தலைவராக வேலாயுதம் ஐயா நம்முடைய முதல் எம்எல்ஏ என்கின்ற ஒரு முறையில இந்த இதை நான் அறிவிப்பதிலே பெருமையடைகின்றேன் இன்னைக்கு ஐயா விநாயகம்ஜி அவங்களும் நம்மோடு இருக்கின்றார் குறிப்பாக ஐயா வந்து கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறாங்க அப்படிங்கறக்காக இன்னைக்கு நம்முடைய குமரி பாரதிய ஜனதா கட்சி ஐயா வேலாயுதம் அவர்கள் பேரில் ஒரு ஸ்காலர்ஷிப்பை நாம் அறிவிக்கணும் நம்முடைய மாவட்ட தலைவர் எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க இதே மாநிலத்திலேருந்து இருந்து நாங்கள் இதை பன் பண்றோம் குறிப்பாக குமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய பத்தாவது பன்னிரெண்டாவது படித்து மாவட்ட அளவில் வரக்கூடியவர்களை நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் திரு வேலாயுதம் அவர்கள் பேரில் இந்த வருடத்திலிருந்து தொடர்ந்து எல்லா வருடங்களுக்கும் அவருடைய பேரில் பத்தாவது பன்னெண்டாவது பத்தாவதுல வந்திருக்கக்கூடிய முதல் மூன்று பேர் பன்னெண்டாவது வந்திருக்கக்கூடிய முதல் மூன்று பேர் அந்த ஆறு பேருக்கும் கூட மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் ஒரு ஸ்காலர்ஷிப்பை இங்கிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்ததை நடைமுறைப்படுத்தும் அதை தொடர்ந்து எல்லா ஆண்டும் ஏன்னா ஐயாவுடைய பெருமை எல்லா ஆண்டு இருக்கணும் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம் தெரியும் இருபது ஆண்டுகள் கழித்த பேர் பெருமை இருக்குன்னா அதை தொடர்ந்து நாம் அவருடைய பெயரை ஞாபகம் வைக்க வேண்டும் அவருடைய சாதனைகளை ஞாபகம் வைக்க வேண்டும் குறிப்பாக இளைஞர் மத்தியில் வேலாயுதமையாவை போன்ற சான்றோர்கள் ஆன்றோர்கள் நல்லவர்கள் வாழ்ந்தார்கள் என்கின்ற பெருமையை கொண்டு போனோம் அதை நம்முடைய மாவட்ட தலைவர் கன்னியாகுமரி இருக்கக்கூடிய தலைவர்கள் அதை முடிவு செய்வார்கள் ஒரு ஒரு ஆண்டு மூன்று லட்சம் ரூபாய் பொருமானமான ஸ்காலர்ஷிப்பை இங்கே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி வேலாயுத மையாவனுடைய பேரில் அவங்களுடைய குடும்பத்தையும் சேர்த்து நாம் வைத்துக் கொண்டு கட்சியின் சார்பாக இதை செய்வோம் என்கின்ற என்கின்ற உறுதி இருக்கக்கூடிய எல்லா அன்பு சந்தங்கள் முன்னால் தெரிவிப்பதிலே நான் பெருமை அடைகின்றேன் அதே போல நிகழ்ச்சியில் எல்லோருக்கும் வெயில் எதையும் பொருட்படுத்தாமல் நேற்று நல்ல பலத்த காற்று மலை கன்னியாகுமரியில எதையும் பொருட்படுத்தாம எல்லோரும் அங்கங்க சேர் இருக்கிறவங்க சேரல தரையில் இருக்கிறவங்க தரையில நிக்கிறவங்க நிக்கிறீங்க நிக்கிற இடத்துல யாரும் எந்த வசதியும் எதையும் எதிர்பார்க்காம நீங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா வேலாயுத மையாவை நீங்கள் பெருமைப்படுத்தி அதுதான் எந்த அவருடைய சொந்த விவசாயி தோட்டம் அவருடைய சொந்த இடத்துல இதை விட பெருமை நாம் வேலாயுதம் ஐயாவுக்கு நாம் செலுத்த முடியாது அவருடைய மறைவின் பொழுது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா தன்னுடைய முகநூல் பக்கத்துல பதிவு செய்திருந்தார் வேலாயுதம் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் அடித்தட்டு மக்களுடைய உரிமைக்காக பாரா பாடுபட்டவர் குமரியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட ஒரு மனிதனை இன்று பாரதிய ஜனதா கட்சி இழந்து இழந்து வருந்துகிறது என்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுனுடைய முகநூல் பதிவறிஞ்சு நம்முடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்களும் தன்னுடைய இரங்கல் செய்தி அனுப்பியிருந்தாங்க அந்த இரங்கல் செய்தியிலும் ஜே பி நட்டா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள் குறிப்பாக தமிழகத்தினுடைய தென்பகுதியினுடைய முதல் எம்எல்ஏவாக இருந்தாங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு எளிமையான எளிமையால் எல்லோரையும் கவர்ந்தவர் மூத்த தலைவர்கள்கிட்ட ரொம்ப நட்பு பாராட்டியவர் அந்த முரளி மனோகர் ஜோஷி ஐயாவாக இருக்கட்டும் எல் கே அத்வானி ஐயாவாக இருக்கட்டும் அடல் பிஹாரி வாஜ்பாயாவாக இருக்கட்டும் அன்பு பாராட்டிய ஒரு மனிதன் இன்று பாரதிய ஜனதா கட்சியில் இல்லை அவரை இழந்து நாங்கள் வருந்துகின்றோம் என்று நம்முடைய அகில இந்திய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் குறுஞ்செய்தி அளிப்பிருந்தார்கள் அதையும் இந்த மன்றத்தில் உங்கள் முன்னால் நினைவுபடுத்துவதில் ஞாபகப்படுத்துவதில் என்னுடைய கடமையாக நான் நினைக்கின்றேன் மறுபடியும் இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் தர்மராஜ் அவர்களுக்கும் குறிப்பாக அவருடைய குடும்பத்தினை சார்ந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் காரணம் மிக வேகமாக ஐயாவுக்கு இந்த திருவுருவச் சிலை அமைத்து அவருடைய நினைவுகள் எப்பொழுதும் நம்மோடு இருக்கும் அளவுக்கு இந்த பெருமையை சேர்த்து அதை திறப்பதற்காக எங்களை எல்லாம் அழைத்து பெருமை சேர்த்து இருக்கின்றீர்களால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா அவருடைய மகனுக்கும் இரண்டு மகளுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த எல்லோருக்கும் அந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நன்றி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத்